மோசமான ஆட்கள், குடிக்கு அடிமையானவர்கள், சிகரெட் பூச்சின்னு சுத்தி இருந்தவங்க, தகராறுனோடனே இறங்கி செய்யறவங்க. நானும் அப்படிதான் இருந்தேன். ஆண்டவர் வந்தார் 2009ல. 38 வயசு வரைக்கும் பொல்லாத வாழ்க்கையில இருந்த என்ன ஏசப்பா உள்ள வந்தாரு. ஒண்ணு ஒன்னா மாறி இப்போ மனுஷனா என்னை இங்க நிக்க வச்சிருக்காங்க.
என் மைக்கை கிட்ட வச்சு பேசிக்கலாங்க.
3 முறை இந்த காலில் அடிபட்டு ஆபரேஷன் பண்ணி காலே எடுத்துணும்னு சொன்னாங்க. ஆண்டவர் என்னை காப்பாத்திருக்காரு. ஏன்னா இந்த சரீரம் கர்த்தருக்குரியது. பயங்கர குடி, சினிமா ஃப்ரீ, 4-5 படத்துல ஆக்ட் பண்ணியிருக்கேன் நான். பார்த்துருப்பீங்க நாடகத்துல, திருமதி செல்வம், வம்சம், சாவித்திரி, செந்தூரப்பூவே, என்ன ஒரு வரிசையா ஒரு 10 நாடகத்துல ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் இல்லாத சந்தோஷம், நிம்மதி. ஆனா இந்த ஆண்டவர் நல்லவர் அப்படின்னு நாங்க சொல்லும் போது, எங்களுக்கு செஞ்ச ஆண்டவர் உங்களுக்கும் நன்மை செய்ய ரெடியா இருக்காரு. இதை சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா எங்களை நாங்க இங்க வந்திருக்கோம். அந்த இயேசு எப்படியாப்பட்ட குடிகாரனா இருந்தாலும், எப்படியாப்பட்ட பொல்லாத ஆளா இருந்தாலும் அவரை தேடி வரும்போது அவர் இந்த வாழ்க்கையை மாத்துவார். எந்த கஷ்டம், பிரச்சனை, பாடு, துன்பம், எப்படியாப்பட்ட வேதனையா இருந்தாலும் சரிங்க. இப்ப நான்லாம் வந்து வருஷம் வருஷம் இன்னைக்கு குடிக்கூடாதுன்னு நினைப்பேன், சிகரெட் குடிக்கூடாதுன்னு நினைப்பேன். மறுநாள் சாப்பிடுவேன். ஏன்னா 2ஆம் தேதி எனக்கு பிறந்த நாள். 1ஆம் தேதியே நான் பெரிய ஒரு உறுதிமொழி எடுப்பேன், நாளைலேருந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி 38 வருஷம் ஓடிச்சு. கடைசியில 38வது வருஷத்துல இயேசு என்னை தேடி வந்தார். நாங்க இப்ப சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஒரு நண்பர் எனக்கு சொன்னாரு, குடி பத்தலன்னு குடிக்க போன ஒயின் ஷாப்பு. அப்ப அங்க நின்னுக்கிறாரு என்ன மாதிரி, எங்க போற? குடிக்க போறேன். யோ, இயேசு உனக்காக என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? என்ன பண்ணாரு? சிலுவையில ரத்தம் சிந்திருக்காரு, அடிபட்டிருக்காரு, உதப்பட்டிருக்கிறாரு. நீ பட வேண்டிய பாடுகளையும் நீ பட வேண்டிய அடியையும் யாரோ எங்கேயோ இயேசு எனக்காக பிறந்து இன்னைக்கு உயிரோட நான் பேசுறத நீங்க கவனிக்கிறத அவர் பார்த்துன்னு இருக்காரு.
ஆமென்.
நீங்க தப்பிக்க முடியாது. நான் இயேசு கிட்ட இருந்து ஓடிடுறேன் அதெல்லாம் முடியாது, சொல்லியாச்சு. எங்க கடமை, நாங்க உங்ககிட்ட ஆண்டவர் நல்ல ஆண்டவர், அவர் உங்களுக்காக மனதுருகிற தேவன், உங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், உங்களை நேசிக்கிற தேவன், எங்களை நேசிச்ச தேவன்.
சர்ச்சுக்கு போறீங்க?
நாங்க வந்தோம் அவர்கிட்ட, நீங்களும் வாங்க இயேசு கிட்ட. எப்படி நாங்க வந்தோம் அவர்கிட்ட, நீங்க வாங்க இயேசு கிட்ட.
ஆமென்.
அப்போ உங்க வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே கிடைக்குங்க. நான் வந்து 2004ல ஒரு சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, குடிக்கலங்க. ஆனா மேல போயிட்டு கீழே வந்து குவார்டர் குடிச்சும் புல்லு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சினிமால போனா ஃப்ரீ, ஊத்தி கொடுப்பான் பாட்டில, எவ்வளவு என்ன பாட்டில் வேணா குடிக்கலாம்.
கிட்ட வச்சு பேசுங்கய்யா.
ஆனால் எதுவுமே மாலை போடல, எந்த கோயிலுக்கும் போட நான் பாடாத கோயில்களே இல்லை. எங்க ஊர் சிந்தாரப்பட்ட ஒரு மாஸ்டர்கிட்ட கத்துக்கணும் பாட்டு வாசிக்கிறதுலாம். சுத்தி சுத்தி அங்க இருக்கிற எல்லா கோயில்லையும் அவன் வந்து பாட வைப்பாரு. அதான் தாயே யசோதா அப்படின்னு பாடணும் கோயில்ல போயிட்டு.
ஆனா அங்கிருந்து நான் வேலை செய்யறேன் ஒரு ஆபீஸ்ல, அங்க ஐயருங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் கர்நாடிக் மியூசிக்ல நான் பாட்டு பாடியிருக்கேன். அவங்களாம் ஆன்னு பாப்பானுங்க. இப்ப பாட்டு பாடுறதே இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு? 15 வருஷம். இப்ப சொல்ற மேட்டர் தான் முக்கியமான மேட்டர். நம்ம ஆண்டவர் நல்ல ஆண்டவர். நீ பெரிய யோகியமா இருந்து நான் உத்தமனா இருந்துதான் நான் வருவேன்னு சொன்னா தேவையில்லை. ஆனா அவரு நான் ஃபுல் போதையில உட்கார்ந்தும் போது வந்தாருங்க என்ன தேடி. அன்னைக்கு விட்டாங்க. நான் சொல்லுவேன் எப்போதுமே, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் விட்டாங்க. இல்ல, ஆண்டவர் இயேசு அன்னைக்கே என்னுடைய குடியை மாத்தினாரு, சிகரெட் பழக்கத்தை மாத்தினாரு. 2009. இன்னைக்கு மனுஷனா உங்க மத்தியில அந்த நல்ல ஆண்டவரை சொல்ல வந்திருக்கோம். நீங்க ஆண்டவரை ஏத்துங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்கள் செய்வாரு. நல்லா இருப்பீங்க. ஆமென். Thank you Jesus.